வணக்கம் நண்பா. இன்றைக்கி நம்ம கையில் என்ன இருக்குன்னா Alinco D R one three eight அப்படின்னு சொல்கிற ஒரு விஹெச்எப் இருக்குது. ஸோ இதை அன்பாக்ஸ் பண்ணிவிட்டு உள்ளே என்னென்ன கண்டென்ட் இருந்துச்சு, இது வந்து எவ்வளோ லாங் கிடைக்கு, இதில் வந்து எவ்வளோ சேனல்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்கிற மாதிரி கம்ப்ளீட்டாக பார்க்க போகிறோம். ஸோ மீனவர்கள் இந்த வீடியோ பார்க்குறீங்கன்னா தயவு செஞ்சு ஃபுல்லாக பாருங்கள். அப்படின்னா மட்டும்தான் உங்களுக்கு இதோட ஃபியூச்சர்ஸ், இதோட ஸ்பெசிஃபிகேஷன் எல்லாமே தெரியும். இது டிஆர் நூற்றி முப்பத்தெட்டு. இதுக்கு முன்னாடி நம்ம டிஆர் நூற்றி முப்பத்தாறு போட்டிருந்தோம். இது வந்து ஜப்பான் மேடு தான், ஓகேங்களா. ஸோ ஐக்கமுக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டாக இப்போதைக்கு வந்து நம்ம மீனவர்களுக்கு இந்த Alinco டிஆர் நூற்றி முப்பத்தெட்டு தான் போய் கேட்டிருக்கு. அதனால் இதை தெரிஞ்சுக்கிறேன்னு நினைக்கிறவங்க கண்டினியூவாக இந்த வீடியோவை பாருங்கள். ஸோ ஜஸ்ட் ஓப்பன் பண்ணிவிட்டு என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்கிறத வந்து காட்டிடுறேன். ஃபஸ்ட்டாகவே நமக்கு வந்து கேட்லாக் இருக்குது. டிஆர் நூற்றி முப்பத்தெட்டும் நானூற்றி முப்பத்தெட்டும் ஒரே மாதிரி சேம்னால ரெண்டுக்கு சேர்த்த மாதிரி ஒரே கேட்லாக் தான், ஓகேங்களா. ஸோ இதுலேயே நீங்கள் வந்து ஜஸ்ட் படித்து பார்த்தீங்கன்னா இந்த செட்டை எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்னு சொல்கிற எல்லா ஐடியாவுமே உங்களுக்கு கிடைக்கும். இல்லைன்னா நம்ம சேனலை பார்த்து வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாகவே தெரியும். இது மீனவர் இல்லாமல் வேறு யாருக்காவது இந்த வீடியோ வந்துச்சுன்னா தயவு செஞ்சு ஒரு ஃபிஷர்மேனுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. ஸோ ஃபஸ்ட்டாகவே நமக்கு ஸ்டாண்ட் இருந்துச்சு, அதை எடுத்தாச்சு. ஸோ ஸ்டாண்ட் வந்து எப்போதுமே நார்மலாக கொடுக்குறது தான் ஐக்கம் அண்ட் டிஆர் எல்லாத்துலேயுமே வந்து, ஏன்னா அது ஒரு இடத்துல பர்மனெண்ட்டாக ஃபிக்ஸ் பண்ணுறது. அதுக்கப்புறம் சைடில் வந்து இன்னொரு பாக்ஸ் இருந்துச்சு, அதை ஜஸ்ட் ஓப்பன் பண்ணோம்னா பவர் கேபிள் இருந்துச்சு, ஓகேங்களா. ஏன்னா அந்த பவர் கார்டை கனெக்ட் பண்ணி தான் நம்ம வந்து இந்த செட்டையே ஆன் பண்ணணும். ஸோ ரெட் அண்ட் பிளாக், ஓகேங்களா. சிவப்பு பிளாக் கொடுத்து அவங்களே வந்து நல்லா பெருசாக கொடுத்துட்டாங்க. அதனால் சேம் ஐக்கம் ரெண்டாயிரத்தி முந்நூறு ரெண்டாயிரத்தி இரநூறு எப்படி இருந்துச்சோ அதே மாதிரி தான் வந்திருக்கு. ஐ Alinco டிஆர் நூற்றி முப்பத்தி ஆறுலேயுமே இதே மாதிரி தான் இருந்துச்சு, ஓகேங்களா. ஸோ இது எப்படின்னா டேரெக்டாக அவங்களே கனெக்ட் பண்ணுற மாதிரி பின்னு கொடுத்துறதுனால நீங்கள் பேட்ரி வந்து ப்ளஸ் மைனஸ் கரெக்டாக அடித்து வச்சுருந்தீங்கன்னா உங்களால் மாற்றியே செட் பண்ண முடியாது. அது கரெக்டாக ஒரு சைடு மட்டும்தான் போகும். ரெண்டு பியூஸ் கொடுத்துட்டாங்க. ஸோ உங்களுக்கு தெரியுதுங்களா, ரெட்லேயுமே கொடுத்துட்டாங்க, பிளாக்லேயுமே கொடுத்துட்டாங்க. ஸோ ரெண்டுலேயுமே பியூஸ் ஆல்ரெடியே இருக்குது. அதை தவிர்த்தும் கொடுத்துருக்காங்களா அப்படின்னு சொல்கிறதையுமே நம்ம பார்க்கலாம். ஜஸ்ட் வேறு என்னென்ன கண்டென்ட்லாம் இந்த பாக்ஸுக்குள்ளே இருக்குது, வேறு என்னென்ன கவர் இருக்குது அப்படின்னு சொல்கிறதையுமே நான் உங்களுக்கு வந்து எடுத்து காட்டிடுறேன். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு சின்ன கவர் இருக்குது பார்த்தீங்களா. ஸோ அந்த கவரில் என்னென்ன மெட்டீரியல் இருக்குது அப்படின்னு சொல்கிறத பார்க்கலாம். ஸோ அதுலேயுமே சில ஸ்க்ரூஸ், அதுக்கப்புறம் இங்கேயுமே பியூஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது ஆல்ரெடியாக அந்த வயர்லேயும் பியூஸ் இருக்குது, இதுலேயுமே பியூஸ் வந்து கொடுத்துருக்காங்க எக்ஸ்ட்ரா. அது மாதிரி இந்த ஸ்க்ரூஸ் எல்லாமே ஸ்டாண்டு நம்ம பார்த்தோம்ல, அந்த ஸ்டாண்டோட இந்த செட்டை ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கான ஸ்க்ரூஸ். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த சைடு நமக்கு வந்து மைக் இருக்குது. ஏன்னா மைக் வந்து ரொம்பவே ஒரு முக்கியமான ஒரு கண்டென்ட் விஹெச்எப்பில். ஏன்னா அதை பிடிச்சி தான் நம்ம வந்து பேசவே முடியும். இங்கே தான் வந்து எல்லா ஒரு லாக் பண்ணுறது, மைக்கை லாக் பண்ணுறது, அதுக்கப்புறம் இங்கே வந்து மைக் இருக்கும். ஸோ அது மூலியமாக தான் நம்ம வந்து பேச முடியும். நார்மலாக எப்போதுமே ரெண்டாயிரத்தி இரநூறு முந்நூறில் வர்ற மாதிரி அதே ஸ்ப்ரிங் ஒயர் தான் கொடுத்துருக்காங்க. பட் அந்த கனெக்ட் பண்ணுறது மட்டும் பின்னு வேறு, தெரியுதுங்களா. ஸோ லோக்கலில் நம்ம வந்து பின்னும் எல்லாம் மாற்றுவோம்ல, புர்ணம், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஆண்டனாக்களில் வர்ற பின்னு, அந்த மாதிரி பின்னு தான் இருக்குது. ஸோ நீங்கள் மைக்கோட லுக் எல்லாமே பார்த்துக்கிறீங்க. நார்மலாக வர்றது தான். பின்னாடி நம்ம குழுவி போடுறதுக்காக இருக்கட்டும், சைடில் வந்து ப்ரெஸ் பண்ணி பிடிக்கிறதுக்கு, அதுக்கப்புறம் மைக்கை லாக் பண்ணுறதுக்கான பட்டன், ஸ்ப்ரிங் ஒயரு எல்லாமே வந்து நார்மலாக ஒரு மைக்கில் இருக்கிற கண்டென்ட் சேம் அதுவே கொடுத்துருக்காங்க. பட் அந்த ரெண்டாயிரத்தி இரநூறு முந்நூறுகளில் வர்ற மாதிரி ஈத்தர்நெட் கேபிள் இருக்குங்களா, அந்த கேபிள் இல்லாமல் ஜஸ்ட்டு பின் வைஸ் கொடுத்துருக்காங்க. அதனால் இந்த பின் போனாலும் லோக்கலில் சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஸோ அதுவுமே ரீப்ளேஸ் பண்ணலாம், இதுவும் ரீப்ளேஸ் பண்ணலாம், அந்த மாதிரி தான் இருக்குது. ஸோ இந்த பின்னை டேரெக்டாக நம்ம செட்டில் மாட்டிட்டு பேச ஆரம்பிச்சிட வேண்டியதான். ஓகேங்களா? ஸோ மைக்கை பற்றி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அடுத்து வந்து நமக்கு செட்டு இருக்குது. ஸோ செட்டை ஓப்பன் பண்ணி அது எப்படி இருக்குது அப்படின்னு சொல்கிறதையுமே காட்டிடுறேன். ஸோ சின்ன சேஞ்சஸ் நடந்திருக்கு. அந்த பட்டன்ஸ் எல்லாமே சென்டரில் வந்து பவர் பட்டன் தெரியுதுங்களா? ஸோ டிஆர் நூற்றி முப்பத்தாறில் வேறு இடத்துல இருக்கும். மடி மேலே வந்து சேனல் மாற்றுறது, வால்யூம் கூட்டுறது, பிசிக்கு தனியாக பட்டன் கொடுத்துருக்காங்க. அது எல்லாமே நான் உங்களுக்கு ஃபங்க்ஷன் பண்ணி காட்டுறேன். டேட்டா ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறது, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மைக் மாட்டுறது, மேலே வந்து ஸ்பீக்கர் வந்துடுது, பின்னாடி வந்து ஒரு ஃபேனு, அதுக்கப்புறம் இங்கேயுமே ஸ்பீக்கரு, மைக்கு, ஆண்டனா மாட்டுறதுக்கான பின்னு எல்லாமே டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்க. ஸோ இதை வந்து ஆல்ரெடியே நம்ம மீனவர்கள் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஓகேங்களா? செட்டு வந்து வந்து ஒரு அஞ்சாறு மாதத்துக்கு மேலே நம்ம ஃபிஷர்மேன் மத்தியில் போயிட்டுருக்கு. ஸோ அவங்கெல்லாம் யூஸ் பண்ணிட்டு ரிவ்யூ தந்த பின்னாடி நம்ம சொல்லலாம் அப்படின்னு சொல்கிறதுக்காக தான் இந்த வீடியோ போடாமல் இருந்தோம். இங்கேயுமே நமக்கு வந்து பியூஸ் கொடுத்துருக்காங்க. அதாவது வெளியில் இருந்த அந்த ப்ளஸ் மைனஸ் கேபிள்லையுமே இருக்குது, செட்டோட இருக்கிறதுலையுமே இருக்குது. ஓகேங்களா? ஸோ Alinco டிஆர் நூற்றி முப்பத்தெட்டு ஜப்பான் மேடு தான். அதாவது ஐக்கமுக்கு போட்டியாக அவங்க போட்டுக்கிட்டு இருக்காங்க. தாராளமாக நல்லா இருக்குது. ஐக்கம் ரேஞ்சு இல்லைனாலும் அதை விட ஒரு நாலஞ்சு பாயிண்ட் தான் கம்மியாக கிடைக்கிது நாட்டிக்கல். பட் ஒர்த்தாக இருக்குது. ஜஸ்ட்டு வந்து இந்த செட்டை வந்து நீங்கள் தாராளமாக வாங்கலாம். இப்போ ஐக்கம் இல்லாத பட்சத்துக்கு இந்த செட்டை வந்து தாராளமாக வாங்கி நீங்கள் வந்து யூஸ் பண்ணலாம். எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. எல்லாருமே யூஸ் பண்ணுறாங்க. ரொம்பவே ஒரு நல்ல ஃபீட்பேக் தான் வந்திருக்கு. ஏன்னா ஐக்கம் வந்து இருபதாயிரம் ரூபாய்க்கு மேலே போகும்போது இதோட ரேட்டு வந்து இருபதாயிரம் ரூபாய்க்குள்ளே இருக்குது. அதாவது பதினஞ்சு டு பதினெட்டு அந்த மாதிரி ஒவ்வொரு ரேஞ்சை பொறுத்து இருக்குது. இதுலேயுமே ஜப்பானில் வந்து ரெண்டு வெரைட்டி இருக்குது, சைனா மேட் இருக்குது. ஸோ வாங்கும்போது கேட்டுட்டு உங்களோட பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி வாங்கிக்கிறங்க. நம்மளையே காண்டாக்ட் பண்ணாலுமே நானுமே உங்களுக்கு அரேஞ்ச் பண்ணி தரேன். ஸோ செட்டை வந்து ஜஸ்ட் நான் வந்து உங்களுக்கு ஆன் பண்ணி காட்டிடுறேன். இப்போ வந்து நம்ம செட்டை ஜஸ்ட் ஆன் பண்ணி பார்த்துடலாம். இப்போ நம்ம ஆன் பண்ணியாச்சு. சென்டர் பட்டன் வந்து ஆன் பண்ணுறது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மேலே இருக்கிறது வந்து நம்மளோட சேனல்ஸ் கூட்டுறது. ஓகேங்களா? மேல் பட்டன் ஃபஸ்ட்டு பட்டன் இருக்குல்ல, அது சேனல்ஸ் கூட்டுறது. கீழே இருக்கிறது வந்து ரெண்டு பட்டன் தெரியுதுங்களா? ஒன்று வந்து ரிவர்ஸில் சுற்றுற மாதிரி முன்னாடியும் பின்னாடியும். இப்போ நான் சுற்றுறேன்ல, மேலே இருக்கிறது வந்து ஜஸ்ட் வந்து கூட்டுறது, இது வந்து வால்யூம் கூட்டுறது. அதுக்கப்புறம் கீழே எதுக்குன்னா பிசி பட்டனுக்காக கொடுத்துருக்காங்க. அதாவது நம்ம வால்யூமை ஜஸ்ட்டு கூட்டிகிட்டு இப்படி பின்னாடி வந்தோம்னா பிசின்னு வருதா? ஸோ பிசிக்குன்னு சொல்லிட்டு தனியாக பட்டன் கொடுத்துருக்காங்க. முன்னாடிலாம் வால்யூம் பட்டன்லேயே இருக்கும். பட் இந்த டிஆர் நூற்றி முப்பத்தெட்டில் ரெண்டு செப்பரேட் செப்பரேட்டாக கொடுத்துருக்காங்க. ஸோ பிசிக்கு தனியாக ஒரு பட்டன் கீழே வந்து பின்னாடி ரொட்டேட் பண்ணால், ரிவர்ஸில் ரொட்டேட் பண்ணால் பிசி, மேலே வந்து சேனல்ஸ் கூடுறது. என்னென்ன சேனல்ஸ் வருதுன்னு நீங்களே பார்த்துக்கிறீங்க. இதில் வந்து ரெண்டு வகையான வெரைட்டியில் நம்மக்கிட்ட சேனல்ஸ் வந்து அவைலபிள் இருக்குது. ஸோ இந்த மாதிரி ஒன்று ரெண்டுன்னு வந்து சென்டரில் அங்கங்கே இங்கிலீஷ் சேனல் வரும். ஸோ இப்படியும் ஒரு வகையான கான்ஃபிகரேஷன் வந்து அவைலபிள் இருக்குது, தெரியுதுங்களா? F six call F three இந்த மாதிரி இங்கிலீஷ் சேனலும் வரும். அது இல்லாமல் ஒன்றுல இருந்து இரநூறு வரைய வரக்கூடிய சேனல்ஸும் அவைலபிள் இருக்குது. ஸோ ரெண்டு வகையான சாஃப்ட்வேர்ஸ் வந்து இந்த அலின்கோ டிஆர் நூற்றி முப்பத்தெட்டுக்கு அவைலபிள் இருக்குது. உங்களுக்கு எந்த சாஃப்ட்வேர் வேணுமோ அதை நம்ம செ செலக்ட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எது வேணுமோ அதை நம்ம வந்து பண்ணித்தரதுக்கு ரெடியாக இருக்கோம். எனக்கு வந்து ஒன்றுலேருந்து நூற்றி முப்பத்தி எனக்கு வந்து ஒன்றுலேருந்து நூற்றி தொண்ணூற்றொம்பது வரைய வந்தால் போதும். சென்டரில் இங்கிலீஷ் சேனலோ எதுவுமே வேண்டாம். இந்த இடத்துல வந்து நம்பருக்கு பதிலாக ஃப்ரீக்வன்சி வேணும்னா அதுவுமே இருக்குது. இல்லை எனக்கு இது நல்லா இருக்குது, இந்த சேனல்ஸ் இங்கேயும் வருது, இதுலேயுமே வந்து சேனல்ஸ் காட்டுது டிஸ்பிளேல. சென்டரில் அங்கங்கே வந்து இங்கிலீஷ் சேனல், ஸோ அதுவுமே எனக்கு தேவைப்படுது. இந்த சேனல் தான் வேணும்னா இதையுமே நம்ம வந்து சூஸ் பண்ணி உங்களுக்கு தரலாம். ஸோ எது வேணும்னு உங்களோட தனிப்பட்ட விருப்பம் தான். உங்களுக்கு எதுனாலும் நம்ம இப்போ தண்ணி பண்ணி தர்றதுக்கு ரெடியாக இருக்கோம். நமக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இந்த செட்டு தேவைன்னா அரேஞ்ச் பண்ணி உங்களுக்கு வந்து அமுச்சு விடலாம். ஸோ ஓவரால் இந்த செட்டு வந்து அன்பாக்ஸில், அதாவது நீங்கள் பார்த்துருப்பீங்க, உள்ளே இருந்த கண்டென்ட் எல்லாமே யூஸ்ஃபுல்லான கண்டென்ட் நல்லாவே இருக்கும். ஒரு ஐக்கமுக்கு தேவையான மெட்டீரியல் எல்லாமே. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த செட்டு வந்து இருபதுலேருந்து இருபத்தஞ்சு நாட்டிகள் வரைய கிடைக்கிது. ஸோ ஒவ்வொரு ஆண்டனாவை பொறுத்து நீங்கள் இன்னும் ஹெவியான ஆண்டனா கொடுத்தீங்கன்னா ரொம்பவே நல்லா கிடைக்கும். இருபது டு இருபத்தஞ்சு நாட்டிகளே ரொம்பவே ஒர்த்தான ஒரு இதுதான். ஸோ அது வந்து கிலோமீட்டர் கன்வெர்ட் பண்ணும்போது ஐம்பது கிலோமீட்டர் வரும். அதுக்கு மேலேயுமே நீங்கள் வந்து ஆண்டனா யூஸ் பண்ண யூஸ் பண்ண ரொம்பவே தெளிவாக இருக்கும். ஸோ இப்போ இந்த வீடியோ மூலியமாக அலின்கோ டிஆர் நூற்றி முப்பத்தெட்டில் என்னென்ன ஸ்பெசிஃபிகேஷன் இருக்குது, அது எப்படி இருக்குது, அதை எப்படி யூஸ் பண்ணணும், அது வந்து எவ்வளோ ரேஞ்ச் கிடச்சிச்சு அப்படின்னு சொல்கிற மாதிரி எல்லாத்த பற்றியுமே தெரிஞ்சிருப்பீங்க. இன்னும் இதை பற்றி டீட்டெயில்ஸான வீடியோஸ் வேணும், இல்லை சில இன்ஃபர்மேஷன் வேணும்னா தாராளமாக கமெண்ட் பண்ணுங்கள், நான் வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன். ஓகேங்களா? ஸோ இதுவரையும் இந்த வீடியோ பார்த்த நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. நம்ம நெக்ஸ்ட் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். Thank you friends, bye bye.